ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களம்ல நாம பேச போகிற தலைப்பு ETF சிறந்ததா, Mutual Fund சிறந்ததா? 1993 தான் India வில் தனியார் நிறுவனங்கள் Mutual Funds தொழிலுக்குள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் கடந்த ஒரு 27 ஆண்டுகளில் Mutual Fund துறை அபரிமிதமான வளர்ச்சி கண்டிருக்கிறது. பலர் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய துவங்கி இருக்கிறார்கள். இதே காலகட்டத்தில் வளர்ந்த நாடுகளில் வேற ஒரு ட்ரெண்ட் பெரும் வளர்ச்சியை கண்டிருக்கிறது. அந்த ட்ரெண்டு தான் ETF. John Bogle என்ற ஒரு அமெரிக்கர் தன்னுடைய நிறுவனமான வேன்கார்டு என்ற அமைப்பு சார்ந்து இந்த ETF முறையை பிரபலப்படுத்தினார். கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக ETF முறை அமெரிக்காவில் பெரும் வளர்ச்சி கண்டிருக்கிறது. எவ்வளவுனா இன்னைக்கு அமெரிக்க பங்குச் சந்தையே வழிநடத்தக்கூடிய அளவுக்கு பலம் பொருந்திய ஒரு முதலீட்டு முறையாக ETF வளர்ந்திருக்கிறது. ETF என்றால் என்ன? அடிப்படையில் ETF என்பது ஒரு இண்டெக்ஸ் சார்ந்த முதலீடு. இண்டெக்ஸ் என்று India வில் சொன்னால் ஒன்று Nifty 50 சொல்லலாம், அல்லது BSE Sensex 30 சொல்லலாம். இவை இரண்டும் மிக பிரபலமான இண்டெக்ஸ். இன்னும் பல இண்டெக்ஸ் நம்ம நாட்டில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த இண்டெக்ஸில் முதலீடு செய்வது இன்னுமானால் பிரபலமடையவில்லை. உலக அளவில் பார்த்தால் இண்டெக்ஸ் என்று சொல்லும்போது டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க பங்குச்சந்தையின் முக்கிய இண்டெக்ஸை சொல்லலாம். நாஸ்டாக் 500 என்று சொல்லக்கூடிய இன்னொரு இண்டெக்ஸை சொல்லலாம். அதே போல S&P 500 என்று சொல்லக்கூடிய அமெரிக்க இண்டெக்ஸை சொல்லலாம். ஒட்டுமொத்த அமெரிக்காவின் பொருளாதார நிலையை பிரதிபலிப்பதாக S&P 500 கருதப்படுகிறது. அதே போல அமெரிக்காவில் உள்ள அந்த IT firms, tech firms அவர்களின் நிலையை பிரதிபலிப்பதாக நாஸ்டாக் நினைக்கப்படுகிறது. India விலும் இது போன்ற இண்டெக்ஸ் பல ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் அந்த இண்டெக்ஸில் முதலீடு செய்யும் அந்த வழிமுறை இப்பொழுதுதான் மெதுவாக பிரபலமடைந்து வருகிறது. மியூச்சுவல் ஃபண்டில் என்ன வேறுபாடு?
Mutual Fund என்பது ஒரு ஒரு ஃபண்ட் மேனேஜரும் தன்னுடைய தனித்துவத்தை நிலைநாட்டி பங்குகளை ஒரு குரூப்பாக தேர்ந்தெடுத்து அதை அவங்க நிர்வகிக்கிறாங்க. அதில் ஒவ்வொரு மேனேஜருடைய அந்த தனித்துவமும் அவங்களுடைய விருப்பு வெறுப்புகளும் அவங்க அதுக்குள்ளே கொண்டு வரலாம். ஆனால் ETF முறையில் எந்த ஒரு மேனேஜருக்கும் எந்த விதமான ஒரு அதிகாரமும் கிடையாது. அந்த இண்டெக்ஸ், அதில் இத்தனை பங்குகள், ஒவ்வொரு பங்குக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு என்று தீர்மானித்தவுடன் அந்த அளவுக்கு ஏற்றபடிதான் முதலீடு செய்ய வேண்டும். இப்போ அதில் வந்து அவங்க விருப்ப வெறுப்புகளுக்கு எந்த விதமான ஒரு ஸ்கோப்பும் கிடையாது. ETF முறை நான் சொல்வதிலிருந்தே உங்களுக்கு புரியும், ரொம்ப எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு கருவி அது. வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நுணுக்கமான பல முடிவுகளை எடுப்பதற்கும் காலத்திற்கு ஏற்ப அவங்களே மாற்றி அமைப்பதற்கும் பலவிதமான வாய்ப்புகள் அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு இருக்கு. யார் அதை நிர்வகிக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கு. இப்படி இருக்கும்போது ETF எப்படி ஒரு மியூச்சுவல் ஃபண்டோடு போட்டி போட முடியும் என்று பலர் கேட்கலாம். கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக அமெரிக்காவில் இந்த முறை மிக அதிகமான ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம், அந்த அடிப்படை காரணம் காஸ்ட். ஒரு Mutual Fund அதை நிர்வகிப்பதற்கு ஆகக்கூடிய செலவு கிட்டத்தட்ட 2லிருந்து 2.5%. அதாவது நீங்கள் 100 ரூபாய் மியூச்சுவல் ஃபண்டில் செலவு பண்ணீங்கன்னா 2லேருந்து 2.5 ரூபாய் அதை நிர்வகிக்கிறதுக்கு செலவாகுது. ஆனால் ETFல நீங்கள் 100 ரூபாய் முதலீடு செஞ்சீங்கன்னா மிக சொற்பமான செலவில் அதை நிர்வாகம் பண்ண முடியும். ஏன்னா அதில் மேனேஜ்மெண்ட் ஃபீஸ்லாம் அதிகம் கிடையாது, ஆட் தேவை கிடையாது, அறிவு தேவை கிடையாது. அந்த இண்டெக்ஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே வாங்க வேண்டும், வெறும் எக்ஸிக்யூஷன் தான் அதில் இருக்குது. இந்த மாதிரி முதலீடு செய்யப்பட்ட அந்த ETFs கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான முக்கியமான மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அந்த லாபம் அதிகமாக வந்ததுனால முதலீட்டாளர்கள் மிக அதிகமாக ETF பக்கம் சாயத் துவங்கினர். அது ஒரு பெரிய இயக்கமாகவே மாறிவிட்டது. ஜான் பாகுல் ETF முதலீட்டின் தந்தையாக கருதப்படுபவர். அவரின் இந்த ஒரு ஐடியா உலக அளவில் பிரபலமாகி இன்றைக்கு எல்லா நாடுகளிலும் இந்த ETF ஏற்பு பெற்று வருகிறது. உலகில் உள்ள மொத்த ETF சந்தையின் அளவு 5.5 ட்ரில்லியன் டாலர். இதில் அமெரிக்காவில் உள்ள ETF மட்டுமே 4 ட்ரில்லியன் டாலர்.
ஆக உலகில் உள்ள மொத்த ETFல பெரும்பான்மையான ETF அமெரிக்காவில் தான் இருக்கு. India வில் இப்பொழுதுதான் இந்த ETF முறை பிரபலமடைந்து வருகிறது. அடுத்த 10-15 ஆண்டுகளில் இந்த முறை மேலும் பிரபலம் அடையலாம் என்பது பலருடைய ஒரு ப்ரெடிக்ஷனாக அமைந்து வருகிறது. அடிப்படையாக ஒரு ஃபண்ட் மேனேஜர், அதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ அல்லது எந்த விதமான ஒரு ஃபண்டையும் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு மேனேஜர் தன்னுடைய அறிவாற்றலாலும் முதலீட்டு திறமையாலும் இந்த இண்டெக்ஸை விட அதிகமான ஒரு லாபத்தை முதலீட்டாளர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தால் அவர்களை நாடித்தான் முதலீட்டாளர்கள் செல்வார்கள். ஒருவேளை அந்த முதலீட்டாளர்கள் இந்த மேனேஜரிடம் ஒரு இண்டெக்ஸ் அளவு கூட அவங்களுக்கு லாபம் கிடைக்கலன்னா, நாம ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை தேர்ந்தெடுத்து பண்ணணும், இதில் எந்த மேனேஜர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்ற அந்த கணிப்பை நாம ஏன் எடுக்க வேண்டும், அதை எடுத்தாலும் அது சரியாக வருமா என்று நமக்கு தெரியாது, அதனால நாம ETF போகிறது ரிலேட்டிவ்லி சேஃப் அப்படின்ற ஒரு எண்ணம் முதலீட்டாளர் மனதில் ஏற்பட்டால் அவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ETFக்கு மாறலாம். அடிப்படையில் ETF என்பது ஒரு சேமிப்பின் ஒரு கருவி. அந்த சேமிப்பை நாம் ரிட்டர்னுக்காக முதலீடு செய்வதற்கான ஒரு கருவி. மியூச்சுவல் ஃபண்டும் அது போன்ற கருவிதான். ETF cost wise மிக குறைவான ஒரு கருவி, Mutual Fund அதை விட அதிகமான ஒரு கருவி. ETF ஒரு குவியல், அது ஒரு குறிப்பிட்ட ஒரு பேட்டர்ன்ல தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ற ஒரு முறை. ஆனால் Mutual Fund அறிவுபூர்வமாகவும் காலத்துக்கு ஏற்றபடியும் தேர்வுகள் செய்து முதலீடு செய்யக்கூடிய ஒரு முறை. இன்னும் வருங்காலங்களில் ETF பெறக்கூடிய அந்த லாபம் மியூச்சுவல் ஃபண்டில் பெறக்கூடிய அந்த லாபத்தோடு ஒப்பிட்டு பார்க்கப்படும். கடந்த ஒரு ஆண்டை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் Nifty சார்ந்த லாபம் பல மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட அதிகமாக இருக்கிறது. ஆனால் 5 ஆண்டுகள் அல்லது இன்னும் அதிக காலகட்டம் கொண்டு நீங்கள் இந்த முதலீட்டு ரிட்டர்ன்ஸை பார்த்தீங்கன்னாக்கா Nifty யினுடைய ரிட்டர்ன்ஸ் எல்லா மியூச்சுவல் ஃபண்டையை விட அதிகமாக இல்லை. Nifty யை விட பல மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் அதிக லாபத்தை முதலீட்டாளர்களுக்கு ஈட்டி கொடுத்திருக்கின்றன. அந்த மாதிரியான முதலீடுகள் இன்னும் தொடர்ந்து ETF முறையை விட முதலீட்டாளர்களால் விரும்பப்பட்டு முதலீடு செய்யப்படும். இனி வரும் காலங்களில் ETF ஓடு ஒரு மியூச்சுவல் ஃபண்டை பொருத்தி பார்ப்பது என்பது சகஜமாகிவிடும். முதலீட்டாளர்கள் எதில் முதலீடு செய்யலாம் என்ற தேர்வை இன்னும் நுணுக்கமாக பார்ப்பார்கள். வரும் காலங்களில் இன்னும் பல இண்டெக்ஸஸ், எப்படி Nifty இருக்கோ, BSE Sensex இருக்கோ, அதே போல் Nifty 500 இருக்குது, இது போல் பல பேங்க் Nifty இருக்குது, இது போல் பல இண்டைசஸ் இன்னும் பிரபலப்பட்டு அதில் முதலீடு செய்யும் ஒரு ட்ரெண்ட் இன்னும் உருவாகும். ஒவ்வொரு துறை சார்ந்த ETF கூட இன்னும் பிரபலமடையும். இதையெல்லாம் இன்னைக்கு நம்ம சந்தையில் இருந்தாலும் அதிகமாக பிரபலமாகவில்லை. இனி வரும் காலங்களில் பிரபலம் அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ETFக்கும் யார் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுப்பாங்கன்ற போட்டிச் சூழல் இன்னும் அதிகமாகும். அந்த வலிமையான ஒரு போட்டிச் சூழலில் யார் ஜெயிக்கப் போகிறார்கள் என்பதை காலம்தான் பதில் சொல்லும். ஒவ்வொரு முதலீட்டாளரும் தன்னுடைய முதலீட்டு எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ETF சிறந்ததா அல்லது Mutual Fund சிறந்ததா என்பதை தேர்வு செய்ய வேண்டும். சற்றே அதிகமான ஒரு ரிஸ்க் எடுத்து செய்ய விரும்புபவர்கள் மியூச்சுவல் ஃபண்டை தொடர்ந்து நாடுவார்கள். எனக்கு ரிஸ்க் அதிகமாக வேண்டாம், ஒரு இண்டெக்ஸ் எந்த அளவுக்கு லாபம் கொடுக்கிறதோ அதுவே போதுமானது என்று நினைப்பவர்கள் ETF பக்கம் செல்வார்கள். ஒவ்வொருவரும் உங்களுக்கு எது சூட்டபிளாக இருக்கும் என்பதை யோசித்து உங்கள் தேவைக்கு ஏற்றபடி உங்களுடைய அந்த முதலீட்டு தேர்வுகளை செய்து கொண்டு அந்த தேர்வுகளோடு தொடர்ந்து நீங்கள் பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு நேரமும் மாற்றி மாற்றி முதலீடு செய்யக்கூடாது. எது உங்களுக்கு சரின்னு நீங்கள் முதல்ல தேர்வு செய்கிறீங்களோ அந்த தேர்வையே நீங்கள் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். ETF versus mutual fund இந்த போட்டி இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறது. வரும் காலம்தான் நமக்கு பதில் சொல்லும். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோஸை பகிருங்கள். வாழ்த்துக்கள்.